வங்காள விரிகுடாவில் இலங்கைக்கு தென்கிழக்காக உருவாகிய காற்று சுழற்சி மேற்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து தற்பொழுது இலங்கைக்கு தெற்கு தென்மேற்கு திசையில் நிலை கொண்டுள்ளது. இந்த நகர்வு வேகம் எதிர்பார்த்ததை விட குறைவாகவே உள்ளது. இதன் நகர்வு வேகம் குறைவென்பதால் அது மழை வீழ்ச்சி நாட்களை நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. புவியியல் துறையின் சிரேஷ்ட விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா எதிர்வு கூறியிருக்கிறார். அதேபோல இலங்கையின் தென்பகுதியில் ஒரு வளிமண்டல உறுதியற்ற தன்மையும் நீடிக்கிறது. இதன் காரணமாக மட்டக்களப்பு, அம்பாறை, கண்டி, மாத்தளை, நுவரெலியா, பதுளை, பொலன்னறுவை, அனுராதபுரம், ரத்தினபுரி, கேகாலை, காலி, மாத்தறை, அம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களுக்கு எதிர்வரும் இருபதாம் தேதி இரவு வரை கனமழை கிடைக்கும் வாய்ப்பிருக்கிறது. வெள்ளிக்கிழமை வடக்கு மாகாணத்திற்கு மழை படிப்படியாக குறைவடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ச்சியாக மழை கிடைத்து வருவதாலும் கனமழை கிடைத்து மண் முழு ஈரக்கொள்ளளவை எட்டியுள்ளதாலும் கொத்மலை, விக்டோரியா, ரந்தனிகல, ரந்தம்ப போன்ற நீர்த்தேக்கங்கள் வான் பாய்வதாலும் மகாவலி, மாதுரு ஓயா, கல்லோயா போன்ற ஆறுகள் அவற்றின் முழு கொள்ளளவோடு பாய்வதாலும் காற்று சுழற்சி இலங்கைக்கு தென்பகுதியில் நிலவும் வளிமண்டல உறுதியற்ற தன்மையினாலும் குறிப்பாக ரத்தினபுரிக்கும் மாத்தறைக்கும் இடையே இரண்டு மில்லிபார் அமுக்க வேறுபாடு உள்ளமையினாலும் நுவரெலியா, கண்டி, மாத்தளை, பதுளை மற்றும் கேகாலை மாவட்டங்களில் கனமழையோடு இணைந்த நிலச்சரிவு அனர்த்தங்களுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. எனவே மக்கள் நிலச்சரிவு தொடர்பாக மிக மிக எச்சரிக்கையாகவும் அவதானமாகவும் இருப்பது அவசியமானதாகும். மழை எதிர்வரும் இருபதாம் திகதி அன்று இரவு முதல் படிப்படியாக குறைவடைந்தாலும் நிலச்சரிவு அபாயம் எதிர்வரும் இருபத்தி மூன்று ஆம் திகதி வரை நீடிக்கும். அதேவேளை மகாவலி, மாதுருஓயா, கல்லோயா போன்ற அதிக நீரை கொண்டு வருவதாலும் ஏனைய சிறிய மற்றும் நடுத்தர ஆறுகளின் நீரோந்து பிரதேசங்களாக பொலன்னறுவை, கண்டி போன்ற பிரதேசங்கள் தொடர்ந்தும் மழை கிடைத்து வருவதாலும் கிழக்கு மாகாணத்தில் குறிப்பாக மட்டக்களப்பு மற்றும் அம்பாறை மாவட்டங்களின் பல பகுதிகளில் மழை தொடர்ந்தும் கிடைத்து வருவதாலும் கிழக்கு மாகாணத்திற்கு எதிர்வரும் இருபதாம் திகதி இரவு வரை மழை பெய்யக்கூடிய வாய்ப்பு இருப்பதென்பதாலும் கிழக்கு மாகாணத்தில் தாழ்நில பகுதிகளில் உள்ள வெள்ள அனர்த்தம் உருவாகக்கூடிய வாய்ப்பிருக்கிறது. திருகோணமலை மாவட்டத்திற்கு மழை குறைவாக இருந்தாலும் மகாவலி கங்கையின் நீர்மட்டம் அதிகரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அதுவே கிழக்கு மாகாணத்தின் தாழ்நில பகுதிகளில் உள்ள மக்களுக்கும் மகாவலி, கல்லோயா, மாதுரோயா, முன்தெனியாறு, நவகிரி ஆறு போன்றவற்றின் கரையோர பகுதிகளில் உள்ள மக்களும் வெள்ள அபாயம் தொடர்பாக அவதானமாக இருப்பது சிறந்தது. அதேவேளை நாளை முதல் வடக்கின் சில பகுதிகளுக்கு குளிர் அதிகரிக்கும் என்பதோடு இந்த குளிரானது வானிலை இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் தொடரும் என எதிர்பார்க்கப்படுவதாக நாகமுத்து பிரதீபராஜா மேலும் எதிர்வு கூறியுள்ளார். மகாவலி ஆற்றை அண்மித்துள்ள நீரேந்து பகுதிகளில் பதினேழாம் திகதி இரவு முதல் பெய்யும் மழை காரணமாக அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் மகாவலி ஆற்றின் தாழ்வான பகுதிகளில் வெள்ளம் ஏற்படலாம் என நீர்ப்பாசன திணைக்களம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. அதன்படி கிண்ணியா, மூதூர், கந்தளாய், சேருவில, வெலிகந்த, லங்காபுர, தமன்கடுவ மற்றும் திம்புலாகல ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளில் வெள்ளம் ஏற்படலாம் என எச்சரிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் மட்டக்களப்பு பொலன்னறுவை பிரதான வீதி, சோமாவதி ராஜ மகாவிகாரைக்கு செல்லும் பாதை, சோமாவதிய ரஜவிகாரையை சுற்றியுள்ள பகுதிகளில் வெள்ளத்தால் பாதிக்கப்படக்கூடிய அபாயம் உள்ளது. எனவே சோமாவதிய ரஜ மகாவிகாரைக்கு செல்ல திட்டமிடும் பக்தர்கள் அடுத்த சில நாட்கள் மேலதிக அறிவிப்பு வரும் வரை அந்த பகுதிக்கு செல்லாமல் தவிர்க்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். இதேவேளை மேற்குறிப்பிட்ட பகுதிகளில் மகாவலி ஆற்றுக்கு கரையோரமாக வசித்து வரும் பொதுமக்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்குமாறும் வெள்ள அபாயத்திலிருந்து தங்களையும் தங்களின் சொத்துக்களையும் பாதுகாப்பாக தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறும் அறிவுறுத்தப்படுகிறார்கள். இது தொடர்பாக தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் உடனடியாக மேற்கொள்ளுமாறு அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலைய அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்திருக்கிறது.